என்ன அரிசி நிழல் என்ன பெரிய விஷயமா என்று நீங்கள் குறைத்து மதிப்பிட்டு விடாதீர்கள். அந்த கௌரவம் எப்போது கிடைக்கும் தெரியுமா? இந்த உலகத்தில் யாரெல்லாம் நீங்கள் ஹீரோக்களாக கருதி கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேரும் அதை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு வேண்டுமானால் ரஜினிகாந்திற்கு மரியாதை இருக்கும், உங்களுக்கு மரியாதை இருக்காது. ஒரு சபைக்கு நீங்கள் சென்றால் கூத்தாடிகளுக்கு, விஜய், அஜித் போன்ற சினிமா கூத்தாடிகளுக்கு மரியாதை கிடைக்கும், உங்களுக்கு மரியாதை இருக்காது. ஆனால் அந்த மறுமை நாளில் யாரை நீங்கள் ஆச்சரியமாக பார்த்தீர்களோ, எந்த நடிகர்களை பெரிதாக கருதினீர்களோ, அவர்கள் அத்தனை பேருக்கு முன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை அழைத்து கண்ணியப்படுத்துவான், கௌரவப்படுத்துவான். அல்லது ஏற்குமாறாக முடிவிட்டுவது பெருமையா? அல்லது இன்றைக்கு பிரபலமாக இருப்பது போல சினிமா நடிகர்களைப் போல அருவருக்கத்தக்க வகையில் உடை அணிவது கௌரவமா? உண்மையான கெத்து எது? ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் வேடிக்கை பார்க்க, உங்களை படைத்தவன் உங்களை அழைக்க, வானவர்கள் வரவேற்க என் இளைஞன் பெறுகிறானே ஒரு கௌரவம், அரிசின் நிழல். அந்த கௌரவத்திற்கு ஈடாகுமா? ஒழுக்க வாழ்வின் சிகரம் என்று அல்லாஹ் வர்ணித்து சொல்கிற யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட ஒரு முன்மாதிரி முஸ்லிம் இளைஞனை காட்டிவிட முடியுமா? நாம் வரலாற்றை வாசித்திருக்கிறோம், வசித்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அஹ்சனுல் கஸஸ், அழகிய வரலாறு என்று படைத்தவனே சொல்கிறான். நீங்கள் அல்ல, நான் அல்ல, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அதிபதியாக இருக்கிற, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் எஜமானனாக இருக்கிற அல்லாஹ் சொல்கிறான், இதுதான் அழகிய வரலாறு. என்ன அந்த வரலாறு? தவறு செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்காதா என்று இயங்குகிற இளமை பருவத்தில் கிடைத்த வாய்ப்பை அல்லாஹ்வுக்கு அஞ்சி தூக்கி போட்டுவிட்டு தவறுக்கு அஞ்சி சிறைச்சாலையில் கூட இருப்பேன், இறைவனுக்கு மாறு செய்து ஒரு வாழ்க்கையை வாழ மாட்டேன் என்று ஒரு இளைஞன் சாதித்தானே ஒரு சாதனை. அதைத்தான் அல்லாஹ் பாராட்டி சொல்கிறான், அஹ்சனுல் கஸஸ், இதுதான் அழகிய வரலாறு.
الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்பாளனுமான அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் பெருமைகளும் கண்ணியமும் அல்லாஹ் ஒருவனுக்கே சமர்ப்பணமாக. உண்மை இறைவனாகிய அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் அவன் அனுப்பி வைத்த அத்துணை நபிமார்கள் மீதும், குறிப்பாக நமது தலைவர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அந்த எல்லா இறை தூதர்களையும் சத்திய வழியில் பின்பற்றி வாழ்ந்த நல்லவர்கள் அத்துணை பேர் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் பொழியட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான பேரருளால் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற உயர்வான நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்றாக கூடியிருக்கிறோம். இந்த வார ஜுமா உரையில் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் நாம் சில செய்திகளை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகிற அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி நமது ஜமாத்தின் சார்பாக மதுரையில் இளைஞர்களுக்கான மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டின் நோக்கம் என்னவென்றால், தற்போது வழி தவறி போய் கொண்டிருக்கிற அல்லது வழி அறியாமல் இருக்கிற, வழி தவறும் பருவத்தில் இருக்கிற இளைஞர் சமூகத்திற்கு சரியான வழியை காட்ட வேண்டும். அவர்களை மார்க்கத்தோடு, மார்க்க பிரச்சாரத்தோடு, பள்ளிவாசலோடு இணைப்பதற்கான ஒரு முயற்சி என்ற அடிப்படையில் தான் மாநாடு. அந்த மாநாட்டை முன்னிட்டு பல்வேறு விதமான செயல் திட்டங்கள் அல்லாஹ்வின் அருளால் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள், தனிநபர் தாவாக்கள் மற்றும் ஜும்மாக்கள் மூலமாக எல்லா இடங்களிலும் இந்த இளைஞர் சமூகத்தை பற்றி அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பது பற்றிய செய்திகள் தான் பெரும்பாலும் பேசப்படுகிறது, பேசப்படவும் வேண்டும். ஏனென்றால் நாம் வாழ்கிற காலம் மிக மோசமாக போய் கொண்டிருக்கிறது. நாளை சரியாகிவிடும், நாளை சரியாகும் என்கிற நம்பிக்கையிலும் எதிர்பார்ப்பிலும் நாம் காத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் யதார்த்தத்தை பார்த்தால் நாளை இன்னும் மோசமாகத்தான் போய் கொண்டிருப்பதாக நமக்கு தோன்றுகிறது. முன்பெல்லாம் நாடாளுமன்றத்தில் நமக்கு எதிராக ஏதாவது சட்டம் இயற்றப்பட்டால் உயர்நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ அதை தடுத்து நிறுத்தும். ஆனால் இப்போதெல்லாம் எப்படி முஸ்லிம்களுக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களுமே வழிகாட்டுகிற ஒரு கொடுமையான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு எதிராக சட்டம் இயற்றப்பட்டால் அதை தடுத்து நிறுத்துவதற்கு யாரும் இல்லை. நமக்கு எதிராக அநீதி இழைக்கப்பட்டால் கேட்பதற்கு நாதி இல்லை. நமக்கு ஏதாவது சிக்கல் சிரமம் ஏற்பட்டால் ஏன் என்று கேட்க வழியில்லாத அனாதை சமுதாயமாக நாம் இருக்கிறோம். நாம் வாழ்கிற காலத்திலே பயங்கரமான சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் நம்முடைய அடுத்த தலைமுறை இன்னும் மிக மோசமான எதிர்காலத்தை சந்திக்க போகிறது. ஏனென்றால் இப்போது மோடி என்றால் இனி அடுத்து யோகி, இவனை விட அவன் மோசமானவன் என்று சொல்கிற நிலையில் தான் இருக்கிறது. எனவே நம்முடைய எதிர்கால தலைமுறையை மார்க்க ஒழுக்கம் மிக்கவர்களாக, இஸ்லாத்தின்படி நடப்பவர்களாக, கொள்கை உறுதி உள்ளவர்களாக அவர்களை உருவாக்க தவறிவிட்டால் அவர்களுக்கு எதிர்காலமே இல்லாமல் போய்விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். இரண்டாவது, கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது குற்றவாளிகளின் பட்டியலில் முஸ்லிம் இளைஞருடைய பெயர் சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. முன்பெல்லாம் இளைஞர்கள் ஒரு ஒரு மஹல்லாவில், ஒரு பள்ளிவாசலை சுற்றி இருக்கிற பகுதிகளில் யாரோ ஒருவர் இருவர் குடித்தார்கள், சாராயம் குடித்தார்கள், தீய பழக்கத்தை பழகியிருந்தார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இப்போதெல்லாம் சர்வ சாதாரணமாக நம்முடைய இளைஞர் சமுதாயம் சாராயம் குடிக்கிறது, போதை பழக்கத்திற்கு அடிமையாகி கிடக்கிறது, பெற்றோர்களை மதிப்பதில்லை, பெரியவர்களை மதிப்பதில்லை. ஒரு வித்தியாசமான சமுதாயம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. நாம் வாழ்ந்த தொண்ணூறுகள் காலகட்டத்தில், நாம் இளைஞர்களாக முழு துடிப்போடு இருந்த தொண்ணூறுகள் காலகட்டத்தில் எல்லாம் பெற்றோர்களுக்கு ஓரளவிற்கு மரியாதை கொடுத்தோம், பெரியவர்களுக்கு ஓரளவிற்கு நாம் மரியாதை கொடுத்தோம். மிக மரியாதை கொடுத்தோம் என்று சொல்ல முடியாது, ஏதோ ஒரு அளவிற்காவது நாம் மதித்து நடந்தோம், அவர்களை மதித்தோம், அவர்களின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டோம். ஆனால் இப்போது இருக்கிற தலைமுறை தலைமுடிக்காக பெற்றெடுத்த தகப்பனையே எதிர்க்கிற ஒரு விசித்திரமான தலைமுறை இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் விரும்புகிற மாதிரி முடிவெட்ட அனுமதிக்காவிட்டால் வீட்டில் இருக்க மாட்டேன், தந்தையோடு பேச மாட்டேன், தாயோடு பேச மாட்டேன், வீட்டை விட்டு போய்விடுவேன் என்று சொல்கிற ஒரு விசித்திரமான தலைமுறை இன்றைக்கு நம்முடைய வீட்டில் உருவாகி கொண்டிருக்கிறது. அவர்கள் நல்ல விதமாக மார்க் அடிப்படையில் சரியாக சிகை அலங்காரம் செய்து கொண்டு வந்தால், முடிவெட்டுக் கொண்டு வந்தால், உடன் இருக்கிற வாலிபர்கள் எல்லாம் சேர்ந்து அவரை கிண்டல் அடிக்கிற ஒரு அருவருப்பான ஒரு சமூகம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டு வருகிறது. மனிதர்களைப் போல எல்லாம் இப்போது யாரும் முடிவெட்டுவதில்லை. வேற்று கிரகத்திலிருந்து வந்த ஜந்துக்களைப் போல் முடிவெட்டுகிறார்கள். அவர்களை பார்த்த உடனே பெற்றெடுத்த தகப்பனுக்கே ஒரு சந்தேகம் வர வேண்டும், இது நான் பெற்றெடுத்த பிள்ளை தானா, என் பையன் தானா இது அப்படின்னு அத்தாவுக்கே ஒரு கேள்வி வந்தா தான் பையன் கரெக்டா முடிவெட்டிருக்கான்னு அர்த்தம். பார்த்தோன்னே பளிர்னு எல்லாருக்கும் அடையாளம் தெரிஞ்சிச்சுன்னா அது முடிவெட்டுகிற முறை அல்ல. இப்போது இருக்கிற தலைமுறை அப்படி ஒரு தவறான பாதையை நோக்கி வழிநடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை சீர்படுத்த வேண்டும், அவர்களுக்கு மார்க்கத்தை கற்றுத்தர வேண்டும், பள்ளிவாசலோடு அவர்களை தொடர்பு படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இது போன்ற மாநாடுகள், பிரச்சாரங்கள் எல்லாமே.
இளைஞர் சமூகத்தின் கையில் தான் எதிர்காலம் இருக்கிறது. இளைஞர் சமூகம் எந்த பாதையில் போகிறதோ அந்த சமூகத்தின் எதிர்காலம் அப்படித்தான் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஒரு சமூகத்தில் இருக்கிற இளைஞர்கள் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து நேர்வழி நடந்து சத்தியத்திற்காக உழைத்து சமூக முன்னேற்றத்திற்காக பாடுபட்டால் இன்ஷா அல்லாஹ் அந்த சமூகத்தின் எதிர்காலம் நாம் எதிர்பார்த்ததை விட மிகச் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதே நேரம் ஒரு சமூகத்தில் இருக்கிற இளைஞர் சமூகம், ஒரு சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர் பட்டாளம் தவறான வழி நடந்து தவறான பாதையை தேர்ந்தெடுத்து தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி போய் வாழ்வை தொலைத்து விட்டு நிற்பார்களானால் அவருடைய அந்த சமுதாயத்தினுடைய எதிர்காலம் மிக மோசமானதாகத்தான் இருக்கும். இது வரலாறு நெடுகிலும் நாம் பார்த்து வருகிற உண்மை. அதனால்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இளைய இளமை பருவத்தை சரியான வழியில் கழிப்பவருக்கு, மார்க் அடிப்படையில் அதை சரியாக வழிநடத்துபவருக்கு, இளமை பருவத்தில் சரியாக வாழ்பவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நினைத்து பார்க்க முடியாத மகத்தான பரிசை தருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், நாளை மறுமையில் ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் விசாரணைக்காக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிற அந்த மஹ்ஷர் பெருவெளியில் அந்த நேரத்தில் சூரியன் நம்முடைய தலைக்கு ஒரு மைல் அளவிற்கு பக்கத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்படும் என்று சொல்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் அண்ணாந்து பார்க்கிற போதே கண்களால் பார்க்க முடியவில்லை சூரியனை, கண்கள் கூசுகிறது. எத்தனை கிலோமீட்டர் என்று கேட்டால் ஒன்றுக்கு பின்னால் பத்திலிருந்து பதினைந்து சைபர் வரை போட வேண்டும் என்று கூகுள் சொல்கிறது. இத்தனை கிலோமீட்டர்கள், இத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கிற போதே சூரியனின் வெப்பத்தை, அதனுடைய சூட்டை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மனித உடல் அதிகபட்சமாக தாங்கக்கூடிய வெப்பம் நாற்பது டிகிரி என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். நாற்பது டிகிரியை தாண்டினால் நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டு என்று படிப்படியாக போனால் உடலில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பாக செயலிழக்கும் என்று சொல்கிறார்கள். நாற்பத்தி மூன்றை தாண்டுகிற போது ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்கிற ஒரு விதமான வலிப்பு ஏற்படும். வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய அந்த வலிப்பின் காரணமாக இதயம் நிற்கும், நுரையீரல் நிற்கும், உடலில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளாக செயலிழக்க ஆரம்பிக்கும் என்று சொல்கிறார்கள் மருத்துவர்கள். நாற்பதை தாண்டினாலே உயிருக்கு ஆபத்து என்றால் தலைக்கு ஒரு மைல் அருகாமையில் சூரியன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டால் ஒரு மைல் என்பது எவ்வளவு தூரம்? அந்த வெப்பத்தை நம்மால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? என்ன நடக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒவ்வொரு மனிதனும் வியர்வையிலே குளிப்பான். அவனவன் வியர்வையில் வியர்வையில் அவனவன் குளித்துக் கொண்டிருப்பான். சில மனிதர்கள் அவருடைய கணுக்கால் வரை வியர்வையில் நின்று கொண்டிருப்பார்கள். சில மனிதர்கள் அவருடைய முட்டு மூட்டுக்கால் வரை வியர்வையில் நினைந்திருப்பார்கள். சில மனிதர்கள் இடுப்பு வரை, சில மனிதர்கள் கழுத்து வரை, சில மனிதர்கள் அவருடைய வியர்வையிலேயே மூழ்கி அவர்கள் தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் விசாரணை ஆரம்பிக்க மாட்டான், அப்படியே நிறுத்தி வைத்திருப்பான். உள்ளபடியே விசாரித்து தீர்ப்பு வழங்கப்பட்டால் அது வேறு. ஆனால் என்ன தீர்ப்பு வழங்கப்படுமோ, அல்லாஹ் நம்மை மன்னிப்பானா தண்டிப்பானா என்ற பதபதைப்போடும் பதட்டத்தோடும் எதிர்பார்த்து விசாரணை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிற அந்த பயங்கரம் வார்த்தைகளுக்குள் விவரித்து விட முடியாத மிக பயங்கரமான சூழல் அது.
அல்லாஹ் அந்த சூழலை பற்றி இப்படி சொல்கிறான், இன்ன ஜல்சலத்த ஸாஅத்தி ஷைஉன் அதீம். அந்த மறுமை நாளின் பயங்கரம் மிக மோசமானது. யௌம தரவனஹா, நபி நீங்கள் அதை பார்க்கிற போது தத்ஹலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்லத், பால் கொடுத்து கொண்டிருக்கிற தாய் தன் குழந்தையை மறந்து விடுவார். ஏன் அல்லாஹ் இந்த உதாரணத்தை சொல்கிறான் என்றால், தாயும் சேயும் உயிராலும் உணர்வாலும் பிணைக்கப்பட்டிருக்கிறார்கள். தன் குழந்தையை தொட்டில் தூங்க வைத்துவிட்டு அடுத்த தெருவில் காய்கறி வாங்கி கொண்டிருக்கிற போது ஒரு தாய்க்கு தோன்றும், என் குழந்தை விழித்து விட்டது, பாலுக்காக அழுகிறது என்று தாயின் உள்ளத்திற்குள்ளே தோன்றும். அப்படியே வேகமாக ஓடி வந்து பார்த்தால் உண்மையாகவே அந்த குழந்தை விழித்து அழு அழுது கொண்டிருக்கும். விஞ்ஞானத்தின்படி விளக்கம் சொல்ல முடியாத இந்த நிகழ்வுக்கு நம்முடைய அறிவு சொல்கிற ஒரே விளக்கம், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தாயையும் சேயையும் அந்த அளவிற்கு பிணைத்து வைத்திருக்கிறான். என்ன நடந்தாலும் என்ன சூழல் வந்தாலும் பால் கொடுத்து கொண்டிருக்கிற தாய் தன் குழந்தையை மறக்க மாட்டார். ஆனால் மறுமையின் பயங்கரம் எப்படி இருக்கும் என்றால், பால் கொடுத்து கொண்டிருக்கிற தாய் அந்நாளில் தன் குழந்தையை மறந்து விடுவார். நபியை நீங்கள் பார்ப்பீர்கள், கர்ப்பமாக இருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் அவளுக்கே தெரியாமல் பிரசவித்து விடுவாள். மனிதன் வாழ்வில் அனுபவிக்கிற மிக மோசமான ஒரு வேதனை என்றால் பிரசவ வேதனை தான். தாங்கிக் கொள்ள முடியாத மிக பயங்கரமான ஒரு வேதனை. பெண் அனுபவிக்கிற அந்த வேதனை ஆணுக்கு தரப்பட்டால் அதில் பல பேர் இறந்து போய் விடுவார்கள் என்று மருத்துவ அறிக்கை சொல்கிறது. உச்சபட்ச வேதனை அது எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் என் குடும்பத்தில் நான் பார்த்தேன். பிரசவத்திற்காக என்னுடைய சகோதரியை உள்ளே அழைத்து செல்கிற போது என் கைப்பிடித்துக் கொண்டு என் சகோதரி சொன்னார், அண்ணா நான் இறந்துருவேனா? பிரசவம் என்றால் எப்படி பயங்கரமாக இருக்கும் என்று எனக்கு உணர வைத்த நிமிடம் அது. இவ்வளவு கொடூரமான வலி. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், உலகத்தின் உச்சபட்ச வலியாக கருதப்படுகிற பிரசவமே நிகழ்ந்தது தெரியாமல் ஒரு தாய் அதிர்ச்சியில் உறைந்து போய் நிற்பார். தனக்கு குழந்தை பிறந்ததே ஒரு தாய்க்கு தெரியாது. ஒத்தரநாச சுகாரா, நபியங்கள் மனிதர்களை பார்ப்பீர்கள், அவர்கள் போதையில் இருப்பவர்களைப் போல இருப்பார்கள். உமாஹும் பி சுகாரா, அவர்கள் போதையில் இல்லை. வலாக்கின்ன அதாபுல்லாஹி ஷதீத், அல்லாஹ்வின் வேதனை அதி பயங்கரமானது. அதை பார்த்து மிரண்டு போய் நிற்கிறார்கள். அல்லாஹ் என்ன தீர்ப்பு சொல்லப் போகிறான்? நரகம் கண் முன்னால். இத்தனை ஆண்டு காலம் எதை நம்பிக்கையில் மாத்திரம் நம்பி சுமந்து கொண்டிருந்தானோ, எந்த நரகம் நரகம் என்று கேள்விப்பட்டுக் கொண்டிருந்தானோ, அந்த நரகத்தை நேருக்கு நேராக பார்க்கிற அந்த நாள். வானவர்கள் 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 என்று வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிக் கொண்டிருந்தோமே, மலக்குகள் நம்மை நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நன்மை தீமைகளை பதிவு செய்கிறார்கள், நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள், பள்ளிவாசலில் அமல் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொரு நேரத்திலும் மாணவர்கள் நம்மை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பல நூற்றுக்கணக்கான வசனங்களிலும் ஹதீஸ்களிலும் இத்தனை ஆண்டு காலம் வாசித்த அந்த மலக்குகளை மனிதன் நேருக்கு நேராக பார்ப்பான். தப்பித்து ஓட எங்கும் வழியில்லை என்று அவன் உணர்கிற அந்த நேரத்தில், யாராவது நம்மை காக்க வரமாட்டார்களா என்று தவித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில், சூரியன் தலைக்கு ஒரு மைல் பக்கத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு மனிதன் துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிற அந்த மறுமை நாளில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏழு சாராருக்கு அரிசி நிழலை தருவான் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏழு சமூகத்தினருக்கு, ஏழு கூட்டத்தினருக்கு, ஏழு நற்காரியங்கள் புரிந்தவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அரிசி நிழலை தருவான். முஸ்லிமுடைய ரிவாயத்தையும் சேர்த்து பார்த்தால் எட்டு சாரார்.
எல்லோரும் ஆச்சரியத்தோடு பார்க்கிற அந்த நேரத்தில் அந்த எட்டு சாரார் எல்லோரும் வெயிலில் தவித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த எட்டு கூட்டத்தினர்களுக்கு மட்டும் தனியாக அரிசி நிலை தருந்து தந்து அவர்களை அல்லாஹ் கௌரவிப்பான். அந்த எட்டு சாராரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிற போது அதில் அதில் ஒரு கூட்டத்தினர் இப்படி சொன்னார்கள், ஷாபுன் நஷா ஃபி இபாதத்தி ரப்பி, இறை வணக்கத்தில் தன் இளமை பருவத்தை கழித்த ஒரு இளைஞன். இறை வணக்கத்தில் தன் இளமை பருவத்தை கழித்த ஒரு இளைஞனுக்கு, ஒரு வாலிபனுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் வேடிக்கை பார்க்கிற அந்த நிலையில் அந்த கௌரவத்தை அல்லாஹ் தருவான். ஏன்? இளமை பருவத்தில் நல்லவனாக வாழ்வது என்பது அவ்வளவு சிரமம். எல்லோரும் சினிமாவுக்கு போகிற போது பள்ளிவாசலுக்கு வர வேண்டும். எல்லோரும் பெண்களை ஆசையாக பார்த்து கொண்டிருக்கிற போது தன்னை யாராவது ஒரு பெண் பார்க்க மாட்டாரா என்று துடிக்கிற அந்த பருவத்தில் யார் பார்த்தாலும் கண்களை குனிந்து கொண்டு பார்வையை தாழ்த்தி கொண்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சி யாரும் என்னை பார்க்காவிட்டாலும் என்னை படைத்தவன் என்று என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்கிற பயத்தோடு அந்த பருவத்தில் வாழ்வது சிரமம். எல்லாமே தலைகீழாக தெரிகிற பருவம். பெற்றெடுத்த தந்தை எதிரியாக தெரிவார், நல்லது சொல்பவர்கள் எல்லாம் விரோதிகளாக தெரிவார்கள், உபதேசம் செய்பவர்கள் எல்லாம் கொலை செய்ய வேண்டும் என்று தோன்றும். யாராவது நல்லது சொன்னால் அந்த பக்கமே போகக்கூடாது என்று தோன்றுகிற அந்த பருவத்தில் நல்லவனாக வாழ்வது என்பது, அந்த இளமையை இறை வணக்கத்தில் கழிப்பது என்பது உள்ளபடியே மிகப்பெரிய சாதனை தான். அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரிசின் நிழலை அல்லாஹ் தருவான் என்றார்கள். என்ன அரிசி நிழல் என்ன பெரிய விஷயமா என்று நீங்கள் குறைத்து மதிப்பிட்டு விடாதீர்கள். அந்த கௌரவம் எப்போது கிடைக்கும் தெரியுமா? இந்த உலகத்தில் யாரையெல்லாம் நீங்கள் ஹீரோக்களாக கருதி கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேரும் அதை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு வேண்டுமானால் ரஜினிகாந்திற்கு மரியாதை இருக்கும், உங்களுக்கு மரியாதை இருக்காது. ஒரு சபைக்கு நீங்கள் சென்றால் கூத்தாடிகளுக்கு, விஜய் அஜித் போன்ற சினிமா கூத்தாடிகளுக்கு மரியாதை கிடைக்கும், உங்களுக்கு மரியாதை இருக்காது. ஆனால் அந்த மறுமை நாளில் யாரை நீங்கள் ஆச்சரியமாக பார்த்தீர்களோ, எந்த நடிகர்களை பெரிதாக கருதினீர்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் முன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களை அழைத்து கண்ணியப்படுத்துவான், கௌரவப்படுத்துவான். உண்மையில் யார் பெரியவர்கள்? உண்மையில் யார் மரியாதைக்குரியவர்கள்? சினிமா கூத்தாடிகளா? நாம் யாரை ரோல் மாடலாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? அந்த பேஸ்புக் சமூக சமூக ஊடகங்களில் பிரபலமாக பேசப்படுகிற நபர்களா? யார் நம்முடைய முன்மாதிரிகள்? உண்மையில் யார் ஹீரோக்கள்? அல்லாஹ்வுக்கு பயந்து வாழுகிற ஒரு இளைஞன் தான் அல்லாஹ்வின் பாராட்டை பெறுகிற உண்மையான ஹீரோ. மலக்குகள் உங்கள் பெயர் சொல்லி அழைப்பார்கள். நினைத்து பாருங்கள், அந்த காட்சி பார்க்க போவது யார் தெரியுமா? ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் திரண்டு இருக்கிற அந்த மஹ்ஷர் மைதானத்தில் உங்களை அழைத்து அல்லாஹ் கௌரவிக்கிற போது ஒரு ஊர் அல்ல, ஒரு தெருவல்ல, ஒரு நாடு அல்ல, ஒட்டுமொத்த உலகம் அல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடங்கி கியாமத்தின் கடைசியில் இனிமேல் எந்த மனிதன் பிறந்து இறக்கப் போகிறானோ அத்தனை மனிதர்களும் ஒன்றாக கூடியிருக்கிற அந்த இடத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இளைஞர் சமுதாயமே உங்களை அழைத்து அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான், கௌரவப்படுத்துவான். உண்மையில் கெத்து கெத்து என்று சொல்வார்களே, அதுதான் கெத்து.
பஸ் படிக்கட்டில் தொங்கிக் கொண்டு போவது பெருமையா? அல்லது ஏருக்கு மாறாக முடிவெட்டுவது பெருமையா? அல்லது இன்றைக்கு பிரபலமாக இருப்பது போல சினிமா நடிகர்களைப் போல அருவருக்கத்தக்க வகையில் உடை அணிவது கௌரவமா? உண்மையான கெத்து எது? ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் வேடிக்கை பார்க்க, உங்களை படைத்தவன் உங்களை அழைக்க, வானவர்கள் வரவேற்க, என் இளைஞன் பெறுகிறானே ஒரு கௌரவம், அரிசி நிழல், அந்த கௌரவத்திற்கு ஈடாகுமா இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற எதுவும்? அந்த கௌரவம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற ஆற்றலை சரியான வழியில் பயன்படுத்துங்கள். மார்க்கத்திற்காக, மார்க்க உழைப்பிற்காக, சமூக முன்னேற்றத்திற்காக, இந்த சமூகத்தை முன்னேற்றுவதற்காக உங்களுடைய இளமையை, ஆற்றலை நீங்கள் சரியான வழியில் பயன்படுத்தினால் இன்ஷா அல்லாஹ் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை அல்ல புரட்சியை ஏற்படுத்தலாம். குர்ஆன் அப்படி நிறைய இளைஞர்களை பாராட்டி கௌரவப்படுத்தி பேசுகிறது. நமக்கெல்லாம் அதிகம் தெரிந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மனித வரலாற்றில் யாரும் பெறாத பெற முடியாத இடத்தை பெற்றவர்கள் இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இந்த மார்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது மில்லத் அபிக்கும் இப்ராஹிம், உங்கள் தகப்பனார் இப்ராஹிமின் மார்க்கம் என்று அல்லாஹ் அடைமொழி தருகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சைத்தானை பார்த்தார்கள், கல் எறிந்தார்கள். நாம் எந்த சைத்தானையும் பார்க்கவில்லை, ஆனால் தகப்பன் பார்த்தார், எறிந்தார். எனவே அவருடைய பிள்ளைகளான நம்மையும் அல்லாஹ் சைத்தானை பார்க்காவிட்டாலும் கல் எறிய சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பல காரியங்களை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். அவர்களை அல்லாஹ் நம்முடைய ரோல் மாடலாக, முன்மாதிரியாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், கது கானத்திற்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் பாராட்டி சொல்கிறான். மிகப்பெரிய இடம், நினைத்து பார்க்க முடியாத இடத்தை பெற்றிருக்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எந்த அளவுக்கு என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பார்த்து அந்த அருளும் அந்த ஒரு மகத்தான இடமும் தனக்கு வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் அல்லாஹ்வின் தூதர். அதனாலதான் நம்மை இப்படி பிரார்த்தனை செய்ய சொன்னார்கள். எப்படி ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று நபி தோழர்கள் கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் கற்றுத்தந்தார்களே, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மத், யா அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் அருள் புரிவாயாக. கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம், இப்ராஹீமுக்கும் அவரின் குடும்பத்திற்கும் நீ எப்படி அருள் புரிந்தாயோ அதே போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவரின் குடும்பத்திற்கும் அருள் புரிவாயாக. அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம். இறைவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் நீ எப்படி பரக்கத்து செய்தாயோ அதே போல முஹம்மதுக்கும் அவரின் குடும்பத்திற்கும் அருள் புரிவாயாக, பரக்கத் செய்வாயாக யா அல்லாஹ் என்று நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறோம். நாம கேட்கவில்லை, இப்படி கேளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நமக்கு கற்றுத்தந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்தது போன்ற அருள் தனக்கும் வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட இடத்தை பெற்றிருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள்.
அசாதாரணமான துணிச்சல். ஊர் எதிர்த்து நின்ற போது, மன்னன் அழைத்து பேசிய போது, எத்தனையோ மிரட்டல்களை சந்தித்த போது உண்மையில் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. ஒரு தனி மனிதனுக்கு எங்கிருந்து இவ்வளவு தைரியம் இருக்கிறது? அதனால் தான் அல்லாஹ் இப்படி ஒரு வார்த்தை சொல்வான், இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் கானித்தல் லில்லாஹி ஹனீஃபா. நிச்சயமாக இப்ராஹிம் ஒரு சமூகமாக இருந்தார். இன்னும் ஒரு சமூகம், ஒரு சமுதாயத்திற்கு என்ன பயமும் பலமும் தைரியமும் இருக்குமோ அந்த பலமும் தைரியமும் ஒரு தனி மனிதனுக்கு இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நமக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் நான் சொல்ல வருகிற செய்தி, இந்த எல்லா போராட்ட களத்தையும் அவர்கள் தொடங்கியது தன் இளமை பருவத்தில். அவரை பற்றி திருக்குர்ஆன் அறிமுகம் செய்கிற போது அவர்கள் இளமை பருவத்தில் சிலைகளை எல்லாம் உடைத்துவிட்டு சத்தமில்லாமல் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். மக்கள் எல்லாம் விசாரிக்கிறார்கள், யார் இந்த சிலைகளை உடைத்தது? காலு சமிஅனா ஃபத்தன், ஒரு இளைஞரை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். யுகாலு லஹு இப்ராஹிம், இப்ராஹிம் என்று அவரை மக்கள் அழைக்கிறார்கள், அவர்தான் இதை செய்திருப்பார். ஃபஅது பிஹி அலா அயுனின் நாஸ், அவரை அழைத்து வாருங்கள், நாம் விசாரிப்போம். அழைத்து வரப்பட்டார்கள். அந்த ஃபஅல்த பி ஆலிஹத்தினா யா இப்ராஹிம், இப்ராஹிமை நீதான் இதை உடைத்தாயா? கபீருஹும் ஹாதா ஃபஸலுஹும் இன் கானு யன்திகூன், என்னிடம் ஏன் கேட்கிறீர்கள்? உடைக்கப்படாமல் இருக்கிற அந்த பெரிய சிலையிடம் கேட்கலாமே. உள்ளபடியே பகுத்தறிவு தந்தை என்று சொல்வதற்கு மிக பொருத்தமான நபர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். பகுத்தறிவு தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் சிந்தித்ததோடு சமூகத்தையும் சிந்திக்க வைத்து எதை அவர்கள் கடவுள் என்று வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் வாயாலே ஒப்புக்கொண்டார்கள். இப்ராஹிமை இது பேசாது என்று உனக்கு தெரியாதாப்பா? சொல்வது யார்? கடவுள் என்று வணங்கிக் கொண்டிருந்தவர்கள். தன்னை இதுதான் படைத்தது, இந்த சிலைதான் தன்னை காப்பாற்றும், இந்த சிலைதான் தன்னை தனக்கு எல்லா உதவியும் செய்யும் என்று யார் நம்பிக்கொண்டிருந்தார்களோ அந்த மக்கள் அவர்கள் வாயால் ஒத்துக்கொள்கிறார்கள், இப்ராஹிமே இது பேசாது என்று உனக்கு தெரியாதா? இதில் என்ன ஆச்சரியம் என்றால், அவர்களுக்கு ஆதரவுக்கு யாரும் இல்லாமல் தனி மனிதனாக நிற்கிற போது அவர்கள் சொல்கிற வார்த்தை இவையெல்லாம், உஃபில்லக்கும் வலிமா தஅபுதூன மின் தூனில்லாஹ். அடச்சி, எதையா நீங்கள் கடவுள் என்று சொல்கிறீர்கள்? உங்களை படைக்கவில்லை, உங்களை உருவாக்கவில்லை, உங்களை காப்பாற்றாது, தன்னை தானே கூட காப்பாற்றிக் கொள்ள முடியாது, எதற்கும் சக்தி இல்லாத இந்த சிலையை நீங்கள் கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா என்று அந்த சமூகத்தை எதிர்த்து நின்று பேசுகிறார்களே. எப்போது? இளமை பருவத்தில். ஊர் கூடுகிறது, நெருப்பில் தூக்கி வீசுகிறார்கள். யாருமே இல்லாத அந்த தனி தனி மனிதராக நிற்கிற அந்த நேரத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தை தான் ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், என் அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவனே மிகச்சிறந்த பாதுகாவலன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு நமக்கு சொல்லித் தந்தார்கள், உங்களுக்கு எந்த வழியும் இல்லாமல் போகிற சூழலில் இந்த பிரார்த்தனை ஓதுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் நம்பிய உறவினர்கள் கைவிட்டு விட்டால், உங்கள் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிக்கு வராத போது, ஏன் என்று கேட்க யாரும் இல்லாத போது, தன்னந்தனியாக அனாதையாக நீங்கள் உணர்கிற ஒரு சந்தர்ப்பத்தில், இனி போவதற்கு வழியே இல்லை என்று உணர்கிற ஒரு சூழ்நிலையில், எல்லா கதவுகளும் வாசல்களும் அடைக்கப்பட்டு விட்டது என்று நீங்கள் உணர்கிற சந்தர்ப்பத்தில் இந்த பிரார்த்தனை ஓதுங்கள் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓதி பாருங்கள், அல்லாஹ்வின் உதவி இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நேருக்கு நேராக பார்ப்பீர்கள்.
நெருப்பு குண்டத்தில் வீசப்படுகிற போது அவர்கள் ஓதுகிறார்கள். வரலாற்றில் முதல் முறையாக அல்லாஹ் நெருப்பை குளிர வைத்தான். நெருப்பு என்றால் சுடும், சுடுவதுதான் நெருப்பின் இயல்பு. ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இயல்பையே மாற்றி அமைத்தான். சுட வேண்டிய நெருப்பு குளிர்ந்தது. குல்னா, நாம் கட்டளையிட்டோம், யா நார் நெருப்பே, கூனி பர்தம் வசலாமா, நீ இப்ராஹிமுக்காக குளிர்ந்து விடு. அந்த இளைஞனின் தன்னம்பிக்கை, அந்த இளைஞனுடைய தைரியத்தை, அந்த இளைஞனுக்கு இருந்த கொள்கை உறுதி அல்லாஹ் பாராட்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய போராட்ட களத்தை அவர்கள் தொடங்கியது இளமை பருவத்தில் தான் என்று குர்ஆன் நமக்கு அறிமுகம் செய்து வைக்கிறது. வரலாறு முழுக்க இளைஞருடைய சாதனைகள் எவ்வளவு! நாம் கையில் வைத்திருக்கிற குர்ஆனை தொகுத்து தந்தது ஸைத் இப்னு சாபித் என்ற இளைஞர் இல்லையா? கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று நாம் ஹதீஸ்களை வாசிக்கிற போதெல்லாம் நம் நினைவுக்கு வருகிற இளைஞர் யார்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்லையா? ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீசுகளை அந்த இளைஞர் அறிவித்திருக்கிறார். இளம் வயதில் எல்லோரும் சம்பாதித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அவரே சொல்கிறார்கள், அன்சாரிகள் விவசாயம் செய்ய போனார்கள், முஹாஜிர்கள் வியாபாரம் செய்ய போனார்கள், நானோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனேயே எப்போதும் இருந்தேன். உள்ளூரில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் பயணத்தில் இருந்தாலும் பள்ளிவாசலில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் அல்லாஹ்வின் தூதரையே சுற்றி சுற்றி வந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து பொன்மொழிகளை கேட்டேன், மனப்பாடம் செய்தேன், அதை இந்த சமுதாயத்திற்கு சொன்னேன். பசியோடும் பட்டினியோடும் அலைந்த ஒரு இளைஞன் தான் இந்த சமூகத்திற்கு அல்லாஹ்வின் தூதரை பற்றி சொல்லி தந்திருக்கிறார். மறந்து விடாதீர்கள். லட்சம் சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள், லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள். ஆனால் ஹதீஸ் துறையில் முதலிடம் அபூ ஹுரைரா என்கிற இளைஞனுக்கு தான் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு இளைஞனுடைய மகத்தான சாதனை இந்த சமூகத்திற்கு குர்ஆனை தந்திருக்கிறது. ஒரு இளைஞனுடைய மகத்தான முயற்சி, தியாகம் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ்வின் தூதரை பற்றிய செய்திகளை தந்திருக்கிறது. அபூ ஹுரைரா மட்டும் தன் வாழ்வை அர்ப்பணித்து நமக்கு இந்த செய்திகளை சொல்லாவிட்டால் நபிகள் நாயகத்தை பற்றி நாம் எப்படி தெரிந்திருக்க முடியும்? எந்த அளவிற்கு தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் இப்படித்தான் பார்த்தார்கள், இப்படித்தான் சிரித்தார்கள், இப்படித்தான் அழுதார்கள், இப்படித்தான் தொழுதார்கள். அவருடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்தத்தையும் அங்குலம் அங்குலமாக இந்த சமுதாயத்திற்கு சொல்லிக் கொடுத்தவர் அபூ ஹுரைரா என்ற ஒரு இளைஞன். அந்த இளைஞனின் தியாகம் இல்லாவிட்டால் நமக்கு அல்லாஹ்வின் தூதரை பற்றி எப்படி தெரிந்திருக்கும்? வாழ்நாளை அர்ப்பணித்தார். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கடந்த பிறகும் இன்றைக்கும் அவரை கண்ணியத்தோடு நாம் நினைவு கூறுகிறோமே. அந்த இளைஞனுக்கு, அந்த இளைஞனின் தியாகத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கிற மகத்தான பரிசு. முஸ்லிமில் ஒரு செய்தி வருகிறது, அவர்களே சொல்கிறார்கள், நாம் எல்லாம் வாழ்நாளில் பசியை உணர்ந்திருக்கிறோம். பட்டினி என்றால் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? பசி என்றால் வயிறும் குடலும் காலியாகிற போது ஏற்படுகிற உணர்வு. பட்டினி என்றால் பல நாட்கள் பட்டு ஒன்றுமே சாப்பிடாமல் இருந்து குடலெல்லாம் காய்ந்து போய் நிற்கக்கூட முடியாத நிலைக்கு பெயர் தான் பட்டினி. நாம் வாழ்நாளில் அதை உணர்ந்ததே கிடையாது. ஆனால் அபூ ஹுரைரா அவர்களோ தன் இளமை காலம் முழுக்க பட்டினியாகத்தான் கழித்திருக்கிறார்கள். அவர்களே சொல்கிறார்கள், சாப்பிட்டு பல நாட்கள் ஆகிவிட்டது, ஏதாவது உணவு கிடைத்து விடாதா, ஒரு டம்ளர் பால் கிடைத்து விடாதா என்ற ஏக்கத்தில் மதீனாவின் தெருக்களில் சுற்றி சுற்றி வந்தேன். என் முகத்தை பார்த்து யாராவது பசியை புரிந்து கொள்ள மாட்டார்களா?
அபூபக்கர் அவர்கள் வந்தார்கள், அவரை சந்தித்தேன். ஒரு குர்ஆன் வசனத்திற்கு விளக்கம் கேட்டேன். என் முகத்தை பார்ப்பார்கள், பசியை புரிந்து கொள்வார்கள். வா அபூ ஹுரைரா, வீட்டிற்கு போய் அமர்ந்து கொண்டே சாப்பிட்டுக் கொண்டே பேசலாம், ஒரு வார்த்தை சொல்லிவிட மாட்டாரா? ஏக்கம் என் கண்களில் இருந்தது. ஆனால் அபூபக்கரோ என் பசியை புரிந்து கொள்ளவில்லை. வசனத்திற்கு விளக்கம் சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். எனக்கு அந்த வசனமும் தெரியும், அந்த வசனத்தின் பின்னணியும் தெரியும், அந்த வசனம் சொல்கிற விளக்கமும் தெரியும். ஆனால் என் பசிதான் அபு அபூபக்கருக்கு தெரியாமல் போய்விட்டது. அடுத்து வந்தார் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அவரிடமும் விளக்கம் கேட்டேன். அவரும் என் முகத்தை பார்த்து பசியை புரிந்து கொள்வார் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அவரும் புரிந்து கொள்ளவில்லை. வசனத்திற்கு விளக்கம் சொல்லிவிட்டு அவரும் போய்விட்டார். திரும்ப திரும்ப மதீனாவின் தெருக்களில் சுற்றி கொண்டு வந்தேன். எதிரில் வந்தார்கள் அல்லாஹ்வின் சத்திய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் எதையுமே கேட்கவில்லை. முகத்தை பார்த்தார்கள். என்ன அபூ ஹுரைரா பசியா? முகத்தை பார்த்த உணர்வை புரிந்து கொள்கிற அந்த மகத்தான தலைவர் வீட்டிற்கு வா என்று அழைத்து சென்று அபூ ஹுரைராவுக்கு பாலை கொடுத்து குடிக்க செய்தார்கள். அந்த ஒரு டம்ளர் பாலையும் எழுபது பேர் குடித்தார்கள் என்று நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிற நபிமொழி தான். அந்த செய்தி நமக்கு சொல்கிற பாடம் என்ன? ஒரு இளைஞன் பசியையும் பட்டினியும் தாங்கிக் கொண்டு வாழ்நாளை அர்ப்பணித்து அல்லாஹ்வின் தூதருடைய செய்திகளை நமக்கு தந்திருக்கிறாரே. ஒரு இளைஞன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்கான முன்மாதிரி முஸ்லிம் இளைஞனாக ஸைத் இப்னு சாபித்தை பார்க்கிறோம், அபூ ஹுரைராவை பார்க்கிறோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறோம். ஒழுக்க வாழ்வின் சிகரம் என்று அல்லாஹ் வர்ணித்து சொல்கிற யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட ஒரு முன்மாதிரி முஸ்லிம் இளைஞனை காட்டிவிட முடியுமா? நாம் வரலாற்றை வாசித்திருக்கிறோம், வசித்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அஹ்சனுல் கஸஸ், அழகிய வரலாறு என்று படைத்தவனே சொல்கிறான். நீங்கள் அல்ல, நான் அல்ல, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அதிபதியாக இருக்கிற, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் எஜமானனாக இருக்கிற அல்லாஹ் சொல்கிறான், இதுதான் அழகிய வரலாறு. என்ன அந்த வரலாறு? தவறு செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏங்குகிற இளமை பருவத்தில் கிடைத்த வாய்ப்பை அல்லாஹ்வுக்கு அஞ்சி தூக்கி போட்டுவிட்டு தவறுக்கு அஞ்சி சிறைச்சாலையில் கூட இருப்பேன், இறைவனுக்கு மாறு செய்து ஒரு வாழ்க்கையை வாழ மாட்டேன் என்று ஒரு இளைஞன் சாதித்தானே ஒரு சாதனை. அதைத்தான் அல்லாஹ் பாராட்டி சொல்கிறான், அஹ்சனுல் கசஸ், இதுதான் அழகிய வரலாறு. படைத்த இறைவன் பார்வையில் அவனே சொல்கிறான், நஹ்னு நகுஸ்ஸு அலைக, நபியே நாம் உமக்கு சொல்கிறோம், அஹ்சனுல் கசஸ், அழகிய வரலாற்றை சொல்கிறோம். சாதாரண வரலாறு அல்ல. இதை விட சிறந்த வரலாறு ஒன்று இருக்க முடியுமா? நம்முடைய இளைஞர்களை அப்படி மாற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். நம் வீட்டு பிள்ளைகளுக்கு நேர்வழி காட்டுவோம், அவர்களை நல்வழியில் கொண்டு வந்து சேர்ப்போம். உலகத்திற்காக, காசு பணத்திற்காக, கல்விக்காக படாது பாடுபடுகிற பெற்றோர்கள் ஃபஜ்ர் தொழுதானா என்று தயவு செய்து கொஞ்சம் யோசியுங்கள். பத்தாம் வகுப்பில் ஃபெயிலாகி விடுவானோ என்று பதறுகிற பெற்றோர்கள் தினசரி என் மகன் ஃபஜ்ர் தொழுதானா என்று ஒரு நிமிடம் கவனியுங்கள். ஐவேளை தொழுகைக்கு கூட நம்முடைய பிள்ளைகளை நாம் பழக்காவிட்டால் நாம் என்ன மார்க்கத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம்? பெற்றோர்கள் முக்கியத்துவம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்? காலையில் பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புகிற போது ஷோகேஸில் வைத்திருக்கிற பொம்மை போல குழந்தைகள் போகிறார்கள். ஷூ போட்டிருக்கிறான், சாக்ஸ் போட்டிருக்கிறான், டை போட்டிருக்கிறான், ட்ரெஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அயன் பண்ணி இன் பண்ணி. காலையில மதரசா வைக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. பையன் வரும்போது பாத்தீங்கன்னா கபர்ஸ்தான் வந்து எந்திரிச்சு வந்த ஜனாசா மாதிரியே வர்றான். பல்லு விளக்குல நைட்டு தொங்கிருப்பான் இல்லையா, அப்படியே எந்திரிச்சு அப்படியே வந்துட்டான் அவசரத்துல. கபர்தீன் மட்டும் தான் மிஸ்ஸிங். பல்லு விளக்காத அந்த வாய் எடுத்தவன் பிஸ்மில்லான்னு ஓதும் போது நமக்கு கவலை தான், ஏற்கனவே எல்லாம் மறந்து போயிரும். அலிஃப்லா மீம் அப்படின்னு வரும் பாருங்க ஒரு வார. பல்லு விளக்கு நேரா தம்பி மறந்துட்டேன் உஸ்தாத்.
பள்ளிக்கூடத்திற்கு ஒரு நாள் லீவ் போட மாட்டோம். ஆனால் மதரசா காசு பணத்திற்காக நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எதை சொல்லிக் கொடுக்கிறோம்? காசு பணத்திற்கு அதிக முக்கியத்துவம், கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம். ஆனால் தொழுகை காலையிலிருந்து மாலை வரை படிப்பு, மாலை ஆறு மணிக்கு பிறகு ஒரு டியூஷன், அதற்கு பின்னால் மேக்ஸுக்கு தனி டியூஷன். எத்தனை எத்தனை முயற்சிகள், எத்தனை எத்தனை விதமான சிரமங்களை பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அதில் ஒரு சிறு துளியாவது நம் பிள்ளை மார்க்க உபதேசங்கள் நடைபெறுகிற இடத்திற்கு போக வேண்டும் என்ற எண்ணம் பெற்றோருக்கு வர வேண்டும். நம்முடைய எதிர்கால தலைமுறை சிறப்பாக வாழ வேண்டுமானால் பெற்றோர்களாகி உங்கள் கையில் தான் இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு நல்லொரு புரிவானாக, துணை நிற்பானாக நிற்பானாக என்ற பிரார்த்தனையோடு எனது முதல்வரை நிறைவு செய்கிறேன்.